ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம எல்லாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வாங்குறோம் அப்படின்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? நம்ம வீடுகளை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் இருக்கணும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸு, அதே மாதிரி வந்து போக்குவரத்து வசதி, நல்ல வாஸ்துவான வீடு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுச்சூழல் அமைஞ்சிருக்க சுற்றுச்சூழல் நல்லா இருக்கா? ஸோ இதை பார்த்தா நம்ம அந்த வீடு நம்ம வந்து ஒரு வீட்டை நம்ம வந்து பார்த்து வாங்குவோம். ஸோ இது பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா அம்சங்களும் நிறைஞ்ச ஒரு வீட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு ஒரு டூ பிஹெச்கே வீடாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கோயம்புத்தூர் கோவில்பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்கிற டைமென்ஷனில் ஒரு டூ பிஹெச்கே வீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு கட்டி அமைச்சிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு சும்மா வாஸ்துவாக பின்னி பெடல் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. மொத்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஏரியா அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக டிசைன் பண்ணி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்சிருக்குங்க. ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கேஎம்சிஎஸ் ஹாஸ்பிட்டல் ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டுங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸு, ஹோட்டல்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வசதி, ஏகப்பட்ட பஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூட்டில் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. அதனால் பஸ்ஸுக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லைங்க. ஸோ நம்ம பொதுவாகவே நம்ம வீடு வாங்கணும்னா இப்படி தான் எதிர்பார்ப்போம். இது எல்லா அமெண்ட்மெண்ட்ஸும் இதுக்கு இருக்குங்க. நல்லா கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய கேட் ஒரு போட்டு நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஸ்டீலில். போர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினேழரைங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் வந்து நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு வந்து நமக்கு போர்ட்டியோ கொடுத்துருக்குறாங்க. குதிரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓட விட்டுருக்காங்க. டிடிசிபி அப்படி இருக்குங்க, பிளான் அப்படி இருக்குங்க, இபி இருக்குங்க, போர்வெலும் இருக்குங்க. வாஸ்து வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் தனித்தட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜலம் மூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைச்சு கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. மொத்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு வாஸ்துல பக்கா வாஸ்துவான வீடாக கட்டியிருக்கிறாங்க. மெயின் டோர் நல்ல ஒரு பெரிய தேக்கில் செஞ்ச மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்து நமக்கு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. ஃபால் சீலிங்கில் நல்லா பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டப்லாம் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நல்லா பார்க்குறக்கே ஒரு நல்ல ரிச் லுக் பிரம்மாண்டமாக இருக்குங்க. வெண்டிலேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
கிழக்கு பார்த்து நமக்கு பூஜா செட்டப்பு நமக்கு வாஸ்து பிரகாரமாக கொடுத்துருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக ஒரு கிச்சன் செட்டப் நம்ம கொடுத்து எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நான் இந்த கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வால் டைல்ஸு, கோல்டன் ஸ்டிப்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாப்ஸு, ரேக்ஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் டைனிங் அண்ட் கிச்சனை வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி அக்னி மூலையில் அசத்தி இருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங்லாம் போட்டு சும்மா அட்டகாசமாக ஒன் ஒன் சைட் பெயிண்டிங்லாம் அடித்து சும்மா தாறு மாற வந்து பார்த்தீங்கன்னா பத் பத்துக்கு பதினாறுங்க சைஸில் இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமை நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா சும்மா நாலு பக்கமும் லைட் செட்டப் கொடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறக்கே பிரம்மாண்டமான ஒரு ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. அருமையிலும் அருமைங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸு, ரேக்ஸு, லாப்ஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இதில் மிக சிறந்த பிரம்மாண்டங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தான் போட்டிருக்காங்க. ஆறுக்கு நாலுங்க சைஸில் நமக்கு நல்லா வால் டைல்ஸ்லாம் பிளான் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக நச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட் பெயிண்டிங் பண்ணி ஏர் வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி ரேக்ஸு, லாப்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. வெஸ்டர்ன் டைல் போட்டிருக்கிறாங்க. டைல்ஸு சும்மா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டார்க் அண்ட் லைட் கலரில் போட்டு பக்காவாக மாஸ்க் கட்டியிருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான அழகிய two B H K வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிளுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி எப்பயுமே போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ரோஜா பூ வந்து கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பக்காவாக இருக்குங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் பில்லர் போட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க பண்ணியிருக்கிறாங்க. அதனால் நம்ம தட்டி விட்டுட்டு நமக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிக்கலாங்க. ஸ்பாட் லைட்லாம் ஜிகு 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 ஜிகுன்னு மின்ன விட்டுருக்குறாங்க வீடு ஃபுல்லாக. சுற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் தாங்க நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சேஃப்டிக்கு எந்த குறைபாடும் இல்லைங்க. வானமே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சவங்க கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸில் தெரக்கோட்டா பெயிண்ட் அடித்து நமக்கு கல் வாஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பக்கம் ப்ரொவைட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீட்டில் எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் வாஸ்துல பக்காவாக போட்டு தள்ளியிருக்கிறாங்க அந்த வீட்டை. ரொம்ப நியரஸ்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா hospitals, schools, colleges, bus stops, department stores, theatres எல்லாமே பக்கத்துல இருக்குங்க. அதனால் வந்து எந்த ஒரு கவலை இல்லாமல் இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாங்க. எல்லாம் நியரஸ்டில் தாங்க இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. நல்லா அருமையான வீடுங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ணி தரப்படுங்க. நீங்கள் பேங்க் லோனில் இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான வழிவகைகளும் நாங்கள் பண்ணி தரப்படுங்க.
இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற சொந்தங்களை விட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற சொந்தங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கீங்க. நம்ம வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சொந்தங்களும் ஒரு பெல் பட்டனை டிங்னு ஒரு தட்டி தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க சொந்தங்களே.